அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு நிறைய பாடல்கள் பாடியவர். இங்க மிஷிகன்ல நாங்க மிகவும் போற்றக்கூடிய ஒரு பாடகர். வாங்க ரத்னா, உங்க பாடலை தாருங்க.
வணக்கம் அனைவருக்கும். ஆஹ் இன்னைக்கு வந்து இந்த பாட்டு பாடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமை. அதுவும் ஆஹ் ஐயா அவர்கள் முன்னாடி பாடுறது வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு தருணமா நான் கருதுறேன். ஆஹ் கண்ணதாசன் பாடல்கள்ல இந்த பாட்டு வந்து நம்ம எவ்வளோ ஆஹ் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கும் போதும் இது நம்மளை வந்து கரெக்டாக கிரவுண்ட் பண்ணிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் அவ்வளோ ஆஹ் அர்த்தமுள்ள வார்த்தைகள், ஆஹ் அதுல இருக்கிற மீனிங் வந்து நம்மளை கம்ப்ளீட்டா கிரவுண்ட் பண்ணிடும். So I'm happy. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை, ஊர் பழி ஏற்றாயடா, நானும் உன் பழி கொண்டேனடா, நானும் உன் பழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணி ஏற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. Thank you.
மிகச் சிறப்பு, மிகச் சிறப்பு. அதாவது இந்த பாடலை கேட்டாலே எல்லாருக்கும் அழுக வந்துரும். எதேதோ நினைச்சு மனசுல இருக்கிற கவலைகள் எல்லாம் இழுத்துட்டு வந்து முன்னாடி கொட்டி தீத்தா மாதிரி ஆயிடும். இது அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான பாடல். அதை உங்களுடைய குரல்ல கேட்கறதுக்கு இன்னும் இனிமையாக இருந்தது.